ஹலோ வீவர்ஸ், வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள 40 மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற உள்ளது. திமுக கூட்டணி சார்பில் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி நிறுத்தப்பட போவதாக தெரிகிறது. கனிமொழி கடந்த சில மாதங்களாகவே தூத்துக்குடி தொகுதியில் முகாமிட்டு களப்பணி ஆற்றி வந்தார். அவர் தேர்தலில் நிற்பதற்காகவே ஓராண்டாகவே பணியாற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி வேட்பாளராக நிற்பது உறுதியாகிவிட்ட நிலையில அதிமுக அணியில் பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசை போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. இதனிடையே தூத்துக்குடி தொகுதியை பாஜகவுக்கு கொடுக்க வேண்டாம் என அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கனிமொழியை தோற்கடித்து ஸ்டாலினுக்கு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என அதிமுகவும் பாஜகவும் ரகசியமாக திட்டமிட்டுள்ளனவாம். அதன்படி மு.க. அழகிரியை தூத்துக்குடியில் நிறுத்தி அவருக்கு ஆதரவு அளிக்க அதிமுக பாஜக சார்பில் ஒரு ரகசிய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக அழகிரியை பாஜகவின் மேலிட புள்ளிகள் சிலர் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாகவே தொடர்பு கொண்டு பேசி வருவதாகவும், அரசியலில் மீண்டும் தனது செல்வாக்கை நிரூபிக்க தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று அழகிரியை அதிமுக மற்றும் பாஜக தலைவர்கள் சிலர் பிரெயின் வாஷ் செய்து வருகின்றனர். ஆனால் இதற்கு உடனே பதில் சொல்லாத அழகிரி தற்போது போட்டியிடும் மனநிலைக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு அவர் வைத்திருக்கும் ஒரு கண்டிஷன், தூத்துக்குடி தொகுதியில் நின்னா என்ன திமுகவுக்கு எதிரான பொது வேட்பாளராக பிஜேபியும் அதிமுகவும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான். ஆனாலும் இந்த விஷயத்தில் தீர்மானமாக முடிவெடுப்பாரா என்று அதிமுகவினரும் பாஜகவினரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனராம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.